அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் மிசாவில் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கைது, திமுகவுடைய ஆட்சி கலைப்பு மற்றும் சர்க்காரியா கமிஷன் பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மொத்தம் இருபத்தி எட்டு குற்றச்சாட்டுகளை முன் வச்சு விசாரணை தொடங்கியிருந்தார் சர்க்காரியா. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி மீது மட்டுமல்லாமல் அவருடைய அமைச்சரவையில் இடம்பெற்ற நாவலர் நெடுஞ்செழியன், சே மாதவன், ப உ சண்முகம், அன்பில் தர்மலிங்கம், சாதிக் பாட்சா, ஓ பி ராமன், சி பா ஆதித்தனார் உள்ளிட்டோர் மீதும் குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. மேலும் கலைஞர் கருணாநிதிக்கும் அவருடைய அமைச்சர்களுக்கும் நெருக்கமான இருந்த கவிஞர் கருணானந்தன், தொழிலதிபர் வி எஸ் தியாகராஜ முதலியார், கவிஞர் கண்ணதாசனுடைய சகோதரரான ஏ எல் சீனிவாசன் உள்ளிட்ட தனிநபர்கள் மீதும் குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. சர்க்காரியா கமிஷன் விசாரித்த குற்றச்சாட்டுகளும் அவை தொடர்பான விசாரணை முடிவுகளும் என்ன சொல்ல வருதுன்னா, இது வெறும் அனுமானங்களுடைய அடிப்படையிலையும் செவிவழி செய்திகளுடைய அடிப்படையிலையும் தான் எதிர்கட்சிகளால் இந்த குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. உண்மையிலே இதற்கு அடிப்படை ஆதாரம் இல்லை அப்படிங்கிறது தான் சர்க்காரியாருடைய முடிவாக இருந்துச்சு. ஏறக்குறைய நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக சர்க்காரியா கமிஷன் பற்றி பேசுகிறவங்க சர்க்காரியா கமிஷனுடைய விசாரணையை படிக்கவோ பார்க்கவோ இல்லாமல் வெறும் ஊகத்தின் அடிப்படையிலேயே தான் பேசிட்டு வராங்க. உதாரணமாக மேடைகளில் விஞ்ஞானபூர்வ ஊழல் அப்படிங்கிற பதத்தை அடிக்கடி பயன்படுத்துவாங்க. இப்படியான புத்தம் பொதுவான பேச்சுகள் தான் அநேகமாக இருக்குமே தவிர சர்க்காரியா கமிஷன் உண்மையிலேயே என்ன சொன்னுச்சு அப்படிங்கிறத இவங்க பல பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. இத்தனைக்கும் சர்க்காரியா கமிஷன் வெளியிட்ட இடைக்கால அறிக்கை, இறுதி அறிக்கை எல்லாமே தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் இருக்குது. அந்த அறிக்கைகளில் எம்ஜிஆர், எம் கல்யாணசுந்தரம் உள்ளிட்டோர் கலைஞர் கருணாநிதி உள்ளிட்ட அமைச்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகள் முழுமையாக பதிவாகியிருக்கு. அதிகம் வெளிவராத அல்லது அதிகம் பேசப்படாத ஒரு சில குற்றச்சாட்டுகளை இங்கே நம்ம பார்க்கலாம். கருணாநிதி உள்ளிட்ட அமைச்சர்கள் மீது பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சார் எம்ஜிஆர். கருணாநிதியுடைய மகனுடைய பெயரில் தொடங்கப்பட்ட முக முத்து மன்றம் அமைச்சர் அந்தஸ்துள்ள பெரிய மனிதரான என் வி நடராஜனால் தொடங்கப்பட்டுச்சு. இது தன்னுடைய தொழிலை விளம்பரப்படுத்திக் கொள்ள கருணாநிதியால் மேற்கொள்ளப்பட்ட முயற்சியின் தொடர்ச்சியே தனது மகனுடைய நலன் கருதி தனது செல்வாக்கு அவர் தவறாக பயன்படுத்தினார் அப்படிங்கிறது எம்ஜிஆருடைய குற்றச்சாட்டு. ஆனால் திரையுலகில் எம்ஜிஆர் தான் மன்னாதி மன்னன். அவருக்கு போட்டியாக புதுமுக நடிகரான மு க முத்துவால ஒரு காலம் வர வர முடியாது அப்படிங்கிறது எம்ஜிஆருக்கும் தெரியும், எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் தெரியும். அப்படி இருந்தும் மு க முத்து பற்றி பிரதமர் வரைக்கும் புகார் அளிக்கக்கூடிய அளவுக்கு எம்ஜிஆர் சென்றிருக்கார் அப்படிங்கிற விஷயம் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் அளிக்குது. அடுத்ததாக அரசு பதவியை தவறாக பயன்படுத்தி வீராண குடிநீர் திட்டத்துக்கான ஒப்பந்தத்தை அளிப்பது குறித்து சொல்லப்படக்கூடிய குற்றச்சாட்டு. அதாவது தலைமை பொறியாளர் உசேனுக்கிட்ட சொல்லி சத்யநாராயணா பிரதர்ஸ் நிறுவனத்துக்கு தேவையான உதவிகளை செஞ்சு அரசு வந்து ஏற்கக்கூடிய அளவுக்கு ஒப்பந்தத்தை தயாரிக்க சொன்னதாக கலைஞர் கருணாநிதி மீது குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அடுத்ததாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலைகளிலிருந்து சர்க்கரையை எடுத்து செல்ல மொத்த விற்பனை வியாபாரிகளாக பெரும்பாலும் திமுகவினரையே கலைஞர் கருணாநிதியும் சண்முகமும் நியமிக்கிறாங்க அப்படிங்கிறது அடுத்த குற்றச்சாட்டு.
ஆனால் திமுகவினர் சொன்னபடி ஆலையிலிருந்து சர்க்கரையை எடுத்துக்கல. ஆலைகளில் சர்க்கரை விலை போகாமல் தேங்கி கிடைப்பது போலவும் சர்க்கரை தட்டுப்பாடு இருப்பது போலவும் செயற்கையான நிலையை உருவாக்குனாங்க. விவகாரம் முற்றிய பிறகும் கூட சம்பந்தப்பட்ட மொத்த விற்பனை வியாபாரிகள் மீது அரசு நடவடிக்கை எதுவும் எடுக்கலை. புதிய வியாபாரிகளும் நியமிக்கப்படலை. போதாத குறைக்கு தனியார் சர்க்கரை ஆலையிலிருந்து விடுவிக்கப்படும் சர்க்கரை மூட்டை ஒன்றுக்கு ரூபாய் ரெண்டு முதல் மூணு வரை கேட்டு சென்னையை சார்ந்த மாவு ஆலை தொழிலதிபர் ஒருவர் மூலமாக ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே வசூலிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாரு எம்ஜிஆர். அடுத்த குற்றச்சாட்டு சந்தேகத்துக்குரிய டெலிஃபோன் இணைப்பு பற்றியது. ஏழு நாலு அஞ்சு ஒன்று ஒன்று அப்படிங்கிற எண் கொண்ட தொலைபேசி முன்னுரிமை அடிப்படையில் கே ஆனந்தம் என்பவருடைய பெயரில் எடுக்கப்பட்டு அவருடைய வீட்டில் வைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் அந்த எண்ணோ அதற்குரிய முகவரியோ டெலிஃபோன் டைரக்டரியில் இடம்பெறலை. சம்பந்தப்பட்ட கே ஆனந்தம் என்பவர் கருணாநிதியின் நண்பரான கவிஞர் கருணானந்தம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த தொலைபேசியை பயன்படுத்தி வெளியூரில் உள்ளவர்களுக்கும் உள்ளூரில் உள்ளவர்களுக்கும் நிறைய பேசியிருக்காங்க. இது சம்பந்தமாகவும் சர்க்காரியா கமிஷன் விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னார் எம்ஜிஆர். அடுத்ததாக திமுக அமைச்சரவை பதவியேற்றதுக்கு அப்புறம் நாதன் பப்ளிகேஷன் அப்படிங்கிற ஒரு புதிய நிறுவனம் ஒன்று தொடங்கப்பட்டுச்சு. அரசு வெளியிடும் பள்ளி பாடநூல் முழு விநியோகஸ்தராக நாதன் பப்ளிகேஷன் நியமிக்கப்பட்டுச்சு. ஆனால் பள்ளி பாடநூல்கள் மாணவர்களுக்கு சரியான முறையில் கிடைக்காத அளவுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு. இந்த நிறுவனத்துக்கும் அமைச்சர் அன்பில் தர்ம தர்மலிங்கத்துக்கும் உள்ள நெருக்கம் காரணமாகவே துறை சார்ந்த அனுபவம் இல்லாத நாதன் பப்ளிகேஷனுக்கு அனுமதி தரப்பட்டுச்சு. ஆகவே இது பற்றியும் விரிவாக விசாரிக்கணும்னு வேண்டுகோள் விடுத்தார் எம்ஜிஆர். அடுத்ததாக விவசாய நிலங்களுக்கு விமானம் மூலம் பூச்சி மருந்து தெளிப்பதற்கு ஒரு நிறு நிறுவனத்துடன் தமிழக அரசு ஒப்பந்தம் செஞ்சிச்சு. அந்த நிறுவனத்துக்கும் அரசுக்கும் இடையே பாலமாக செயல்படுவதற்கு பொன்னி என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை அமர்த்தியது தமிழக அரசு. உண்மையிலேயே அந்த நிறுவனம் அமைச்சர் அன்பில் தர்மலிங்கத்துடைய பினாமி நிறுவனம் தான். காரணம் என்னன்னா அந்த பங்கு அந்த கம்பெனியோடைய பங்குதாரர்களான ராஜகோபால், பாபு, என் ஜெயராமன் ஆகிய மூவருக்கும் விமானம் மூலம் பூச்சிக்கொல்லி தெளிக்கக்கூடிய நிறுவனத்துக்கிட்ட பங்குதாரர்களாக இருக்கிறதுக்கு அவங்கள்ட்ட பணம் கிடையாது. எவ்வளவு பரப்பளவுக்கு பூச்சி மருந்து தெளிக்க வேண்டும் என்பதை ஊராட்சி ஒன்றியங்களிடம் உறுதி செய்வது, ஊராட்சிகளிடம் இருந்து பணத்தை வசூலித்து விமான நிறுவனங்களிடம் ஒப்படைப்பது இரண்டுமே அரசுடைய வேலை. ஆனால் இவற்றை கவனித்துக்கொள்ள பொன்னி என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற இடைத்தரகரை பயன்படுத்தியது ஒப்பந்தக்காரர்களிடம் கணக்கில் காட்டியும் கணக்கில் காட்டாமலும் தரகு தொகையை திமுக அரசு வசூலிக்குது அப்படிங்கிறதையும் சொன்னார் எம்ஜிஆர். அடுத்த குற்றச்சாட்டு கவிஞர் கண்ணதாசனின் சகோதரர் ஏ எல் சீனிவாசனுக்கு சாராய தொழிற்சாலை அமைக்க அனுமதி கொடுத்தது தொடர்பானது. முதலமைச்சருடைய நண்பர்களில் தற்போது முதலிடம் வகிப்பவர் ஏ எல் சீனிவாசன். திரைப்படத்துறையில் கலைஞர் கருணாநிதியுடன் நெருங்கிய தொடர்பு வைத்துள்ளார். பணத்தொல்லை காரணமாக தமக்கு சொந்தமான சாரதா ஸ்டுடியோவை அவர் அண்மையில் மூடிவிட்டார். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சீனிவாசன் கிட்ட பணம் இல்லை. ஆனால் அவருக்கு சாராய தொழிற்சாலை தொடங்குவதற்கான பண வசதி எங்கேருந்து வந்துச்சு, அவருக்கு லைசன்ஸ் எப்படி வழங்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதையும் விசாரிக்கணும்னு சொன்னார் எம்ஜிஆர்.
அடுத்ததா தஞ்சாவூர் கூட்டுறவு விற்பனை கூட்டமைப்பின் தலைவராக இருந்தவர் வி எஸ் தியாகராஜ முதலியார். இவர் கருணாநிதியின் நெருங்கிய நண்பர் ஆவார். இவர் பதவியில் இருந்தபோது ரூபாய் இரண்டு கோடிக்கு மேல் பொதுப்பணத்தை கையாடியுள்ளார் அப்படின்னு தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கியுடைய செயலாளர் அறிக்கையை தாக்கல் செஞ்சார். இது தொடர்பான வழக்கு நிலுவையில் இருந்த சமயத்தில் நிதி முறைகேட் முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் மீது வழக்கு தொடுக்க த தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் பரிந்துரை செய்துவிட்டனர். ஆனால் முதலமைச்சர் கருணாநிதியும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஆதித்தனாரும் தலையிட்டதன் பேரில் அவர்கள் மீது உருப்படியான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறதும் எம்ஜிஆர் வச்ச குற்றச்சாட்டாக இருந்துச்சு. அடுத்தது சக்தி பைப்ஸ் நிறுவனம் தொடர்பானது. சம்பந்தப்பட்ட நிறுவன உரிமையாளருக்கு அரசின் சார்பில் இரண்டு கோடி ரூபாய் இழப்பீட்டுத் தொகை தருவதற்கு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்பட்டுச்சு. இது ஒரு அரசியல் சூழ்ச்சி. ஆளுங்கட்சியுடைய அரசியல் காரணங்களுக்கு நிதி பெற்றுக்கொள்வதற்கு வசதியாகவே அந்த நிறுவனத்துக்கு சாதகமாக இந்த காரியம் செய்யப்பட்டுச்சு. அதிமுகவுடைய சார்பில் நாஞ்சில் மனோகரனும் ஜி விஸ்வநாதனும் முன் வச்ச குற்றச்சாட்டு தான் இது. மேலே சொல்லப்பட்ட எல்லா குற்றச்சாட்டுகளும் எம்ஜிஆரும் அதிமுகவினரும் முன் வச்சது. அவை அனைத்தும். ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை யார் தயாரிச்சான்னா முன்னாள் முதலமைச்சர் பக்தவச்சலம், மோகன் குமார் மங்கலம், எம் கல்யாணசுந்தரம் உள்ளிட்டோருடைய உதவியால் தயாரிக்கப்பட்டுச்சு. அவங்க தயாரித்த குற்றச்சாட்டுகளில் தன்னுடைய பேரை போட்டு எம்ஜிஆர் கொடுத்துட்டாரு. அதனால தான் புகார் பட்டியலில் தாம் என்ன எழுதியிருக்கிறோம் என்பது பற்றி செயல்முறை நுட்பங்கள் ஏதும் எம்ஜிஆருக்கு இருக்கவில்லை அப்படின்னு மத்திய புலனாய்வுத்துறை அதிகாரி ராஜகோபாலன் வாக்குமூலத்தை பதிவு செஞ்சிருந்தார். எம்ஜிஆரும் அதிமுகவும் மட்டுமல்ல, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த எம் கல்யாணசுந்தரம் உள்ளிட்ட தலைவர்களும் குற்றச்சாட்டுகளை கொடுத்திருந்தாங்க. அவற்றில் பெரும்பாலானவை எம்ஜிஆர் கொடுத்த புகார்களுக்கு கூடுதல் வலு சேர்க்கும் வகையில் இருந்துச்சு. சில குற்றச்சாட்டுகள் புதுசாக இருந்துச்சு. அதில் மிக முக்கியமான இரண்டு குற்றச்சாட்டுகளை மட்டும் இங்கே பார்க்கலாம். மதுரையில் நடந்த திமுக மாவட்ட மா மாநாட்டுடைய மாநில அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறையை சேர்ந்தவர்கள் வெளிப்படையாக கலந்து கொண்டு தமிழ்நாடு தனி நாடாக பிரிய வேண்டும் அப்படின்னு பிரச்சாரம் செஞ்சாங்க. வங்கதேச தலைவராகிய முஜிபுர் ரஹ்மானுக்கு நிகராக கருணாநிதியை தூக்கி வைக்கும் நிழற்படங்களும் பல இடங்களில் பெரிய அளவில் வைக்கப்பட்டிருந்துச்சு. தமிழ்நாட்டின் விடிவெள்ளி கருணாநிதி தான், முஜிபுர் ரஹ்மான் போலவே தமிழ்நாட்டுக்கும் கருணாநிதி விடுதலை வாங்கி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் அந்த மாநாட்டுடைய தாரக மந்திரமாக இருந்துச்சு. நாட்டு நன்மைக்காக காரியங்கள் ஆட்களை பொறுத்து இருப்பதை விட அந்த காரியங்கள் தானாக நடப்பதற்கு ஏற்ற அரசியல் அமைப்பு இருந்தாக வேண்டும் அப்படின்னு மாநில சுயாட்சி மா மாநாட்டுடைய பதாகைகளில் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. மாநில சுயாட்சி அப்படிங்கிறது வெளிப்படையாக பேசப்பட்டாலும் அதனுடைய உட்கருத்தும் நோக்கமும் இந்திய யூனியனுக்கு எதிராக மக்களை தூண்டிவிடுவதுதான் அப்படின்னு எம் கல்யாணசுந்தரம் குற்றச்சாட்டு சொன்னார். இரண்டாவது குற்றச்சாட்டு அறக்கட்டளைகள் சம்பந்தமானது. தனியார் அறக்கட்டளைகளை கட்சியின் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரும் அவரது கூட்டாளிகளும் தனியார் அறக்கட்டளைகளை உருவாக்கி அவற்றின் பெயரால் சொத்துக்களை வாங்குறாங்க. அவங்களுடைய நோக்கம் கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றுவது. அறக்கட்டளைகளின் பெயரால் வாங்கப்பட்டுள்ள சொத்துக்களின் மதிப்பு வேண்டுமென்றே குறைத்து காட்டப்பட்டுள்ளது. கணக்கில் வராத பணத்தை இதில் காட்டுவதே உள்நோக்கமாகும்.
சென்னை திமுக அறக்கட்டளை, நாவலர் நெடுஞ்செழியன் கல்வி அறக்கட்டளை, மன்றம் அறக்கட்டளை, பேரறிஞர் அண்ணா அறக்கட்டளை, கலைஞர் கருணாநிதி அறக்கட்டளை, ராம அரங்கண்ணன் அறக்கட்டளை, வெற்றிச்செல்வி அன்பழகன் அறக்கட்டளை உள்ளிட்ட வெளிப்பார்வைக்கு அறக்கட்டளையாக செயல்பட்டாலும் இது எல்லாமே கலைஞர் கருணாநிதி கருணாநிதியுடைய செல்வத்தையும் அதிகாரத்தையும் பெருக்கவே பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி குற்றம் சாட்டியிருந்துச்சு. மேலும் பத்திரிகைகள் அதிகார அத்துமீறல்களில் ஈடுபட்டுச்சு அப்படின்னு மொத்தம் இருபத்தெட்டு புகார்களை கொடுத்திருந்தாங்க. எமர்ஜென்சி அமலில் இருந்த போதும் சர்க்காரியா கமிஷன் தனது விசாரணையை நடத்தி கொண்டு நடத்திக்கிட்டு இருந்துச்சு. முதல்ல இடைக்கால அறிக்கையும் பிறகு இறுதி அறிக்கையும் வெளியாச்சு. கருணாநிதி மற்றும் அவருடைய அமைச்சரவை சகாக்கள் மீது முன்வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகள் குறித்தும் இறுதி அறிக்கையில் முடிவுகள் கூறப்பட்டிருந்துச்சு. முடிவாக சர்க்காரியா கமிஷனால் எந்த ஒரு குற்றச்சாட்டையும் கலைஞர் கருணாநிதிக்கு எதிராகவோ அல்லது அவருடைய அமைச்சரவை சகாக்களுக்கு எதிராகவோ நிரூபிக்கப்படலை. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கலைஞர் கருணாநிதி மீது காழ்ப்புணர்வு கொண்டவர்கள் சர்க்காரியா கமிஷன் மூலமாக கலைஞர் கருணாநிதி விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செஞ்சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.